ஐயோ! நியூ ஸ்ட்ரீமா? ஓ! நீங்க பேசுறது இப்ப கேக்குதா? கேக்குதா இல்லையா நான் பேசுறது? ஓகே. ஹலோ. ஓகே. இப்ப வந்து பார்வையற்றவன் சேனல் தானே இது? ஓ! ஓகே. வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்வையற்றவனும் இயன்றவரை போராடு யூடியூப் சேனலும் இப்ப கொலாபரேட் பண்ணியிருக்கோம். ஆ வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். யாரும் வரலன்னு நினைக்கிறேன். வாங்க சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நேரம் இருப்போமான்னு தெரியல. கொஞ்ச நேரம் ஆ பேசுற வரைக்கும் பேசிட்டு நான் போயிடுவேன். எனக்கு தூக்கம் வரும்போது இப்பயே தூக்கம் கொஞ்சம் வர மாதிரி தான் இருக்கு. ஆ பார்வையற்றவன் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் குடுத்துக்கோங்க. வந்திருக்க எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. இயன்றவரை போராடு யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுட்ட கதை அப்படிங்கிற ஒரு எபிசோட் நாங்க வந்து போடலான்னு இருக்கோம். ஜீரோ பேர் தான் இருக்கீங்க. ஆ வாங்க எல்லாரும் வாங்க. எல்லாரும் நைட் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. நாங்க தோசை கார சட்னி சாப்பிட்டோம். ஒருத்தர் தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம். வாங்க. வந்திருக்க நீங்க ஒரு லைக் குடுத்துட்டு போங்க மகிழ்ச்சியா. ஆ போகலாம் வேண்டாம். வாட்ச் பண்ணுங்க உங்களுக்கு தூக்கம் வர வரைக்கும். ஜீரோ வாட்சிங் அப்படின்னு வந்துருச்சு. ஜீரோ தான்யா இருக்கு. யாரும் வரமாட்டாங்க போல. இன்னைக்கு நைட்டு லைவ் வந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஏழு மணிக்கு தானேயா? ஏழு எட்டு மணியை போல வந்தோம். வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தம்பி இப்ப தூங்கிட்டாரு. ஆ பேசுறது ஏதோ டிஸ்டர்பன்ஸா இருக்கு போல. காலெல்லாம் தூக்கி போடுறாரு. சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் எல்லாருக்கும் இன்றைய நாள்லாம் எப்படி போச்சு அப்படிங்கறத சொல்லுங்க. எங்களுக்கு இன்னும் இன்னைக்கு நாள் வந்து சிறப்பா போச்சு. ஆ அப்படி போயிட்டு இருக்குது. நம்ம சிறப்பா போகுதோ போகலையோ அது போற போக்குல எல்லாத்தையும் நம்மளும் பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. என்ன ஏதோ finished, enable camera finished.
ஆஃப்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெ- ஒருத்தர் கூட பார்க்கவே இல்ல. ஜீரோ லைக்ஸ்ல இருக்கு, லைக்ல தான் இருக்கு. வாங்க வாங்க வாங்க. ஆ, பார்வையற்றவன் ஏதோ பண்றாரு. நான் லைவ்ல சொல்ல முடியாது. அதுக்குன்னு ஏதாவது தப்பு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆ, ஒருத்தர் இருக்கிறீங்க. வந்திருக்க ஒருத்தரும் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஆ, பார்வையற்றவன் யூடியூப் சேனலும் இயன்றவரை போராடும் கொலாபரேட் பண்ணியிருக்கிறோம். ஆ, பார்வையற்றவன் இப்போ பேச மாட்டாரு, நான் தான் பேசிட்டு இருக்கிறேன். இயன்றவரை போராடு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் எனக்கு நாலு சப்ஸ்கிரைபர் தேவைப்படுறாங்க, மூணு சைஸ் சப்ஸ்கிரைபர் தேவைப்படுறாங்க. மூணு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்வையற்றவன் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்வையற்றவன் யூடியூப் சேனல்ல ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல கண்டென்ட்ஸ்லாம் போடுறோம். ஆஹ் அது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேர் இருக்கீங்க, ஜீரோ லைக்ல தான் இருக்கு. வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்க ப்ளீஸ். மூணு பேர் இருக்கீங்க, மூணு பேர் வந்திருக்கீங்க. மூணு பேருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். ஏதாவது சேட் வந்திருக்கா? லைக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு சேட் கூட வரல. ஆஹ் ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. நான் வர வரைக்கும் பார்வையற்றவன் பேசிட்டு இருப்பாரு. ஆ. அப்படியா? தெரியலையே. மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஜீரோ லைக்ல தான் இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு லைக் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் எங்களுக்கு மேலும் மேலும் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் ரெண்டு பேர் ஒருத்தவங்க போயிட்டீங்க. அப்படியே இல்லையா?
இன்னைக்கு வந்து ஒரு லைவ்ல கொலாப்ஸ் பண்ணி பார்க்கலாமா? இயன்றவரை போராடு சேனலும், பார்வையற்றவன் சேனலும் வந்திருக்கிறோம். அ என்னன்னா, அது எப்படி தொழில்நுட்பம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு இன்னும் பெருசா தெரியல அப்படின்னா அப்படிங்கிறனால வந்திருக்கிறேன். அ முக்கியமா இயன்றவரை போராடு சேனல்ல லைவ் போகணும்னு நீண்ட நாளா மேடம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன பிரச்சனைன்னா, ஐம்பது சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு வரல. எ- இன்னும் ஒரு மூன்று சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா, அவங்க வந்து ஐம்பதுங்கிற எண்ணிக்கையை தொட்டுட்டா அடுத்து அவங்களாம் லைவ் வந்து இப்ப இல்ல. சரி. ஆ. ஆ வந்துட்டேன்.
ஓகே. ஓகே, இப்போ என்னன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் டம்மியா தான் கேக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க இப்ப கொலாபரேட் பண்ணி பண்ணிருக்கோம். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. Disable camera.
ஏன்?
கேமரா டிசேபிள் இருக்கு. எத்தனை லைக் ஏதாவது வருதா?
இல்ல.
ஜீரோ வாட்சிங் தான் வருது. சரி, அப்ப லைவை முடிச்சுக்கலாமா?
சொல்லு.
யாரும் வர்ற மாதிரி தெரியலையே. என்ன சொல்றீங்க?
ஓகே. நிறுத்தவா?
ம்.
சரி விடு.